நடந்து வருகிறது. தற்பொழுது அண்ணன் முன்னாள் மேயர், முன்னாள் அமைச்சர் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
அருள்மிகு சூலூர் அறுபடை முருகப்பக்தருடைய 56வது ஆண்டுடைய சிறப்பு விழாவான அன்னதான நிகழ்ச்சி மற்றும் 52வது ஆண்டுடைய நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற ஆன்மீக பணியிலே நமது மண்ணுக்கு பெருமை சேர்த்து தமிழகம் மட்டும் மற்ற மாநில மற்ற நாடுகள் எல்லாம் ஆன்மீக பணியை சிறப்பாக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு சுந்தர சுவாமி அடிகளாருக்கு பின்னர் இன்று சிரவை ஆதீனம் குமரகுரு சாமி அவர்கள் இந்த நிகழ்ச்சியில் முதல் முதல் அருள்மிகு சுந்தரசாமி அடிகளார் ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ந்து ஆண்டாண்டு காலம் இங்கு சூலூர் அறுபடை பக்தர்களுடைய நிகழ்ச்சிக்கு எத்தனை நிகழ்ச்சி இருந்தாலும் இந்த நிகழ்ச்சிக்கு ஒதுக்கி வருகை தந்து ஒவ்வொரு ஆண்டும் கலந்து வாழ்த்துறை வழங்கி சென்றிருக்கின்ற பெருமைக்கும் நம் மண்ணுக்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்ற திரு சரவணம்பட்டி ஆதீனம் குமரகுரு சாமி அவர்களே, இந்த நிகழ்ச்சியில் கலந்து சிறப்பித்து வாழ்த்துறை நல்கிய அன்புக்குரிய மண்ணின் மைந்தர்கள் இந்திய தேசிய காங்கிரஸ் துறை தலைவர் VMC அவர்களே, திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மாவட்ட தலைவர் மண்ணின் மைந்தர் அன்பு தம்பி தளபதி முருகேஷ் அவர்களே, இந்த நிகழ்ச்சியெல்லாம் சிறப்பாக ஏற்பாடு செய்து இந்த நகராட்சியுடைய உறுப்பினராக இருந்து பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற ராமசாமி, சந்திரசேகர் மற்றும் அவர்களுக்கு பின்னர் சிறப்பாக பொறுப்பேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற அன்பு தம்பி வீராசாமி அவர்களே, செயலர் கணேசன் அவர்களே, அங்கன் அவர்களே மற்றும் நிர்வாகிகளே, இந்த அறுவடை மாலையிட்டு கோயிலுக்கு செல்வதற்காக இன்று வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அறுபடை வீடு பக்தர்களே, அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்களே, வருகின்ற அருள்மிகு வைத்தீஸ்வரன் கோயிலுடைய ஆலயத்துடைய குருக்கள் உட்பட அத்தனை பேருக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை பொறுத்தவரையில் அறுபடை வீடு உடைய நிகழ்ச்சி தொடர்ந்து SP Chandrasekhar அவர்களால் முதல் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது, ராமசாமி அவர்களால் ஆரம்பிக்கப்பட்ட பொழுது இந்த நகரை பொறுத்தவரையில் பொங்கல் விழாவாக இருந்தாலும் சரி, அதே போன்று இது போன்ற அறுவடை விழாவும் சரி, அரசியல் இதம் இனமதாவதற்கு மாறு வேறுபட்டு ஒருங்கிணைந்து செய்யக்கூடிய ஒரு நல்ல ஒரு முன்னுதாரணமாக விளங்கக்கூடிய நிகழ்ச்சியாக இந்த அறுபடை வீடு நடந்து வருகின்றது. அது மட்டுமல்ல, சிறுங்க இருந்தாலும் பெரிய பெரிய ஒரு நல்ல உள்ளங்களை கொண்டு ஒருமித்த கருத்தோடு சிறப்பாக அறுபடை வீடு பக்தர்கள் இன்று மாலையிட்டு ஆறு முருகன் கோயிலுக்கு சென்று கடந்த வருடத்துக்கு முன்னர் அருள்மிகு சுவாமி அவர்கள் இங்கு எல்லா கோயிலுக்கும் செல்கிறீர்கள், அந்த நமது கோவை மண் இந்த மண்ணுக்கு பெரும் சேர்த்து கொண்டிருக்கின்ற அங்கு சரவணம்பட்டி ஆதீனத்துக்கு வந்து செல்வதுதானே முறை என்று கேட்டபோது பின்னர் அறுபடை பக்தர்கள் இன்று ஒவ்வொரு முறையும் அங்கே சென்று ஆசீர்வாதத்தை வாங்கி எல்லா கோயிலுக்கும் செல்லக்கூடிய ஒரு பணியை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுபோன்று நமக்கு நல்ல வழிகாட்டி கொண்டிருக்கின்ற சுவாமிகள் அவர்கள் எங்கிருக்கிறார்கள். அது இவருடைய அருளும் அதே போன்று பேரூர் மருதாசலடி அவர்களும் இந்த மண்ணுக்கு பெரும் சேர்க்கின்ற அளவுக்கு ஆன்மீக பணியை உணர்வுபூர்வமாக பரப்பிக்கொண்டு நமது குடும்பம், நமது ஊர், நமது நாடு சுபிட்சமாக இருக்க வேண்டும், வருங்கால சந்ததிகள் சிறப்பாக இருக்க வேண்டும் என்பதற்காக ஆன்மீக பணியை தூய்மையாக பணியாற்றி கொண்டிருக்கின்ற அவர்கள் அருள்மிகு வைத்தீஸ்வரர்களுடைய கோயிலுடைய நலனையும் சிறப்பாக செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் இங்கு வருகின்ற சுவாமி அவர்களுக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்துக் கொண்டு சிறப்பான ஏற்பாடு செய்து கொண்டிருக்கின்ற அருமைக்குரிய சகோதரர்கள் அறுபடை வீடு பக்தர்களுக்கு அவருடைய குடும்பத்தாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறிவிடுகிறேன்.
ஒலிக்குத் துணை திருமென்மலர்பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணையவன் பள்ளிரு தோளும் பயந்ததனை வலிக்குத் துணை வடிவேலும் செங்கோடமும் மயூரமுமே. எல்லாம் வல்ல வழிபடு கடவுளாகிய தண்டமிழ் கடவுள் தண்டாயுதபாணி கடவுளுடைய திருவருளையும் சிரவை ஆதீனம் ஆதி குருமுதல்வர் திருப்பெருந்துறை ராமானுஜசாமியுடைய குருவருளையும் மனமெய்மொழிகளால் வாழ்த்தி வணங்கி கொங்குவள நாட்டிலே கோவை மாவட்டம் சூலூர் வட்டம் சூலூர் ஆறுபடை முருகபக்தர்கள் குழுவினுடைய 52ஆம் ஆண்டு அன்னதான பெருவிழாவானது இன்று சிறப்பான முறையிலே நடைபெற இருக்கின்றது. இந்த கொங்குவள நாட்டிலே இருக்கின்ற சிவாலயங்களிலே சிறப்பாக போற்றப்படுகின்ற அருள்மிகு தையல் நாயகி உடனுறை வைத்தீஸ்வர பெருமானுடைய திருக்கோயிலானது இப்பொழுது மிக அழகான முறையிலே திருப்பணிகளெல்லாம் நடைபெற்று நிறைவுறுகின்ற தருவாயிலே இருக்கின்றது. இந்த விழாவிலே ஒவ்வொரு ஆண்டும் கலந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற நம்முடைய பாராட்டுதலுக்குரிய முன்னாள் அமைச்சரும் மேயருமாக இருக்கின்ற தளபதி முருகேசன் அவர்களே, பாராட்டுக்குரிய ஒன்றிய குழுவினுடைய முன்னாள் தலைவர் மனோகரன் அவர்களே, இந்த பேரவையினுடைய தலைவர் வீராசாமி அவர்களே, செயலர் கணேசன் அவர்களே, ஆலோசகர் முருக பக்தர்களே, கூடியிருக்கின்ற பெரியவர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, அனைவருடைய முன்பு நம்முடைய ஆதீனத்தினுடைய மூன்றாம் குருமகா சன்னிதானங்கள் தொடங்கி இந்த பேரவையும் இந்த பேரவையினுடைய ஆண்டு விழா அன்னதான பெருவிழாவானது ஒவ்வொரு ஆண்டும் சீரோடும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. முருகப்பெருமானுடைய சிறப்பை நம்முடைய அருணகிரிநாத பெருமான் திருப்புகழ் உள்ளிட்ட அருள் பாடல்களிலே பல இடங்களிலே சிறப்பாக போற்றுகின்றார். இகபர சௌபாக்கியம் அருள்வாயே என்று சொல்கின்றார். முருகப்பெருமானை வணங்கினால் இகபர சௌபாக்கியங்கள் எல்லாம் கிடைக்கும் என்று அருணகிரிநாத பெருமான் திருப்புகழிலே போற்றுவார். அப்படி முத்தமிழால் வைதாரையும் வாழ வைக்கின்ற முருகப்பெருமானுக்கு படை வீடுகள் ஆறாக போற்றப்படுகின்றது. திருப்பரங்குன்றம், திருச்செந்தூர், ஆவினன்குடி என்று சொல்கின்ற பழனி, சுவாமிமலை, பழமுதிர்ச்சோலை, திருத்தணி, குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் வீற்றிருக்கும் இடம் என்று சொல்லுகின்ற வகையிலே முருகப்பெருமானுக்கு பல்வேறு திருத்தலங்கள் இந்த நாட்டிலே உண்டு. முருக வழிபாடு மிகச் சிறப்பாக முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. சென்ற வாரத்திலே நாங்கள் மலேசிய நாட்டிற்கு சென்று ஒரு வாரம் இருந்தோம். அங்கு 7-8 இடங்களிலே முருகனுடைய வழிபாடு 200 ஆண்டுகளுக்கு முன்பு ஆனாலும் கூட அவர்களுடைய வாழ்க்கை முறை எப்படி இருந்தாலும் கூட வழிபாட்டு நெறிமுறையிலே அவர்கள் சமயத்தை மறக்கவில்லை. குறிப்பாக முருக வழிபாட்டை அவர்கள் சிறப்பாக போற்றுகின்றார்கள். குறிப்பாக தண்டபாணி கடவுளை அவர்கள் முழுமுதற் கடவுளாக போற்றுகின்ற நெறியை அவர்கள் பின்பற்றுகின்றார். உங்களுக்கெல்லாம் தெரியும், இதற்கு முன்பு உலகிலேயே மிகப்பெரிய முருகனுடைய திருவுருவத்தை கோலாலம்பூரிலே வைத்தார்கள். இப்பொழுது ஆத்தூரிலே இருக்குது. அது மட்டுமல்ல, ஒவ்வொரு ஊரிலேயும் அங்கு இருக்கின்ற மக்கள் அதற்கான முருகப்பெருமானுக்கு தனிச்சன்னதிகளை அமைத்து அங்கு வழிபாடுகளை எல்லாம் சிறப்பான முறையிலே நடத்தி கொண்டிருக்கின்றனர். ஆகவே நம்முடைய முன்னோர்கள் எங்கே சென்றாலும் இரண்டு நிகழ்வை மறக்கவில்லை. ஒன்று தாய்மொழியை மறக்கவில்லை, மற்றொன்று நம்முடைய வழிபாட்டு முறை, குறிப்பாக முருக வழிபாட்டை அவர்கள் மிக தீவிரமாக பின்பற்றுகின்ற சிறப்புடையதாக போற்றப்படுகின்றது. அந்த வகையிலே நம்முடைய தமிழகத்தில் எடுத்துக்கொண்டால் நமக்கு உரிய விழாக்கள் பலது இருந்தாலும் கூட மாலை அணிந்து பாத யாத்திரையாக சென்று வணங்குகின்ற ஒரு மரபை நம்முடைய முன்னோர்கள் வழியிலே காவடிகளை எடுத்துச் சென்று இறைவனுக்கு சாற்றி தங்களுடைய வேண்டுதல்களை எல்லாம் நிறைவேற்றுவதற்காக செல்லுகின்ற ஒரு மரபு இருக்கின்றது. ஆண்டு முழுவதும் நாம் நமக்காக இருக்கின்றோம். இந்த ஒரு மாதம் விரதங்களை மேற்கொண்டு இறைவனுக்காக சென்று நம்முடைய வேண்டுதலை நிறைவேற்றுகின்ற வகையில் தான் நம்முடைய யாத்திரை, தல யாத்திரை, பாத யாத்திரையாக சென்று வேண்டுதலை நாம் நிறைவேற்றுகின்றோம். நல்ல செல்வத்தை கொடுப்பார். திரு அளிக்கும் பெரும் கல்வியும் நல்கிடும் சேனுலகார் தரு அளிக்கும். தருண கற்பக விருட்சம். கற்பக விருட்சம் தடத்தில் நின்றால் நாம் எதை கேட்கின்றோமோ அதை கொடுக்கும். தரு அளிக்கும் பதம் யாவை நின்றலும் தன் அணைய உரு அளிக்கு தன்னுடைய உருவத்தையே கொடுக்கின்ற பிறப்பு முருகப்பெருமானுக்குண்டு. தொண்டர் எண்ணிய யாவும் உடனளிக்கும்.
தொண்டர்களாக இருந்து நாம் முருகப்பெருமானிடத்தில் எதை வேண்டுகின்றோமோ கொடுத்தருளுகின்ற தன்மை நம்முடைய முருகப்பெருமானுக்கு உண்டாகவே தொண்டர் எண்ணிய யாவும் உடனளிக்கும் மறுஅளிக்கும் பொழில் சூழ் மருதாசலமே என்று சொல்லுவார்கள். மருதமலையிலே இருக்கின்ற முருகப்பெருமானை போற்றி பரவியதாக இருப்பது இந்த பாடல். ஆகவே தொண்டர்கள் எதையெல்லாம் எண்ணுகின்றார்களோ அதை கொடுத்தருளுகின்ற பெருமான் முருகப்பெருமான். ஆகவே நாம் விரதத்தை மேற்கொள்கின்றவர்கள் எந்த விதமான வேண்டுதல் இல்லாமல் நாம் இறைவனிடத்திலே இறைவனுடைய நாமத்தை சொல்லி வணங்கினாலே நமக்கு எல்லா சிறப்பையும் கொடுக்கின்ற சிறப்பு அந்த முருகப்பெருமானுக்கு உண்டு. அப்படிப்பட்ட முருகப்பெருமானை போற்றுகின்ற நெறியிலே இந்த சூலூர் ஆறுபடை முருக பக்தர்களானவர்கள் ஒரு சிறந்த ஒரு முன்னுதாரணமாக இதற்கு முன்பிருந்த சந்திரசேகரன் போன்றவர்களெல்லாம் இருந்ததையெல்லாம் வழிநடத்தினார்கள். அவர்கள் இன்று இல்லை என்றாலும் கூட அவர்கள் சூட்சுமாக இருந்து உங்களுக்கெல்லாம் நல்ல வழிகாட்டிகளாக இருந்திருக்கின்றார்கள். ஆகவே அந்த வகையிலே இந்த பேரவையானது ஒரு சிறப்புடையதாக இங்கு வரவேற்புரையிலே சொல்லுகின்ற பொழுது இங்கு மட்டுமல்ல, இந்த அன்னதானமானது இங்கே இருக்கின்ற பல்வேறு நிறுவனங்களுக்கு, முதியோர் இல்லம், அன்பு இல்லங்கள் மற்றும் மருத்துவமனை பக்கத்தில் இருக்கின்ற மக்களுக்கெல்லாம் கொண்டு சென்று அவர்களுக்கெல்லாம் கொடுத்து அந்த பசியாறுகின்ற நிலையிலே இந்த முருக பக்தர்கள் செயலாற்றி கொண்டிருக்கின்றார் என்று நினைவுபடுத்தினார். ஆகவே தானத்திலே சிறந்தது அன்னதானம் என்பது நமக்கு பெரியவங்கெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த சிறப்பை இந்த சிறப்பான முறையிலே செய்து கொண்டிருக்கின்ற அத்தனை அடியார் பெருமக்களுக்கெல்லாம் வாழ்த்துக்களை சொல்லி, இதுபோல தொடர்ந்து வருகின்ற காலங்களிலேயும் சிறப்பாக இந்த ஆண்டு விழாக்களையும் அன்னதானங்களையும் தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டும் மிக சிறப்பான முறையிலே இந்த திருப்பணியானது நடைபெற்று நிறைவுறுகின்ற தருவாயிலே அமைந்திருப்பது பாராட்டுதலுக்குரியது. பல ஆண்டுகளாகவே நம்முடைய சேமா அவர்களும் மற்ற இந்த பகுதியில் இருக்கிற நண்பர்கள்லாம் செய்ய வேண்டும் என்று முயற்சி செய்தார்கள். அதனுடைய நல்ல பயனாக நல்ல கல்தளம் அமைந்திருக்கின்றது. முன் மண்டபம் பழைய மண்டபத்தை எடுத்து புதிதாக அமைத்திருக்கின்றார்கள். நல்ல வேலைப்பாடுகளோடு கூடிய அந்த படங்களையெல்லாம் நல்ல ஓவியர் வரைந்திருக்கின்றார். நல்ல வண்ண ஓவியங்களாக 12 ஜோதிலிங்கங்கள், 6 படைவீடுகள், 16 விநாயகப் பெருமானுடைய வடிவங்கள், சக்தியினுடைய வடிவங்கள், இப்படி பல்வேறு பின்னால் இருக்கின்ற திருச்சுற்று கோயிலெல்லாம் நல்ல அழகான முறையில் கற்கோயிலாக அமைந்திருக்கின்றது. விரைவிலேயே 63க்கும் நல்ல அனுமதி கிடைத்து அந்த 63ஐயும் எழுந்தருளச் செய்கின்ற விழாவோடு விரைவிலே நீராட்டு விழா நடைபெறுவதற்கெல்லாம் வல்ல இறைவன் அருள் பாலிக்க வேண்டும் என்று இந்த நேரத்திலே வாழ்த்தி இந்த நல்ல அர்ப்பணியிலே ஈடுபட்டவர்கள், இந்த முருக பக்தர்கள், இதற்காக பொருளுதவி செய்தவர்கள், உடலுழைப்பை நல்கியவர்கள், இந்த நல்ல நிகழ்விலே கலந்து கொள்கின்ற அத்தனை பெருமக்களும் எல்லாரும் எல்லா வளங்களும் பெற வேண்டும் என்று வாழ்த்தி நிறைவு செய்கின்றோம்.